90ஸ்லலாம் வந்து நீங்க வந்து கஷ்டப்பட்டு இண்டஸ்ட்ரியில வந்து நிலைச்சு நிக்கிறதுக்கு உங்களோட டேலண்ட் மட்டுமே காரணமா இருந்தது.
கண்டிப்பா. வேற எந்த பிளாட்ஃபார்மும் இல்ல.
இல்ல. சோ இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா எல்லாத்துக்கும் எல்லாமே அமைஞ்சிருது இல்லையா? ஆனா இன்னொரு பக்கம் அந்த வேகத்துக்கு அது போயிரும்னு வைங்க, நிலைச்சு உங்கள மாதிரிலாம் நிக்காது. சோ உங்கள மாதிரியான டேலண்டட் ஸ்டார்ஸ் கிட்ட இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் இருந்திருந்தா எப்படி எல்லாம் யூஸ் பண்ணிருந்திருப்பீங்க?
கண்டிப்பா. அப்ப இன்னுமே நல்லா ஷைன் ஆயிருக்கலாம். ஏன்னா, உங்களுக்கு நம்ம பண்றதெல்லாம் ஈஸியா வெளியில தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒரு ரீல்ஸ் போடுறோம், டக்குன்னு தெரியும் ஜனங்களுக்கு. ஜனங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் படங்கள் ஒரு 10 படம் பண்ணேன். உன்னால் முடியும் தம்பி, ஏழை ஜாதி, கிழக்கு வீதி, வணக்கம் வாத்தியாரே, இந்த மாதிரி ஒரு 7, 8 படங்கள் பண்ணேன். நான் வெளியில போனேன்னா நான் யாருன்னே தெரியாது. அதே 1994ல விழுதுகள் மெகா சீரியலும், சன் டிவியோட மங்கைன்ற சீரியலும் நான் பண்ண ஆரம்பிச்ச உடனே நான் பாண்டி பஜார் போனேன்னா, ஏ மங்கையில நடிப்பாங்களே மேஜி மேஜி அவங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சுத்தி வந்துருவாங்க.
போடுங்க. <laughs> <laughs>
ஸோ வந்து டிவி வந்து ஒரு பெரிய ஒரு ஆமா, நல்ல ஒரு ஃபேம் கொண்டு வந்து ஜனங்க கிட்ட கொண்டு போனது அது ஒரு இது.
பிளாட்ஃபார்ம்.